ராமா,
உன் மூத்த பிள்ளையாகப்பட்ட இந்த ராமச்சந்திரமூர்த்தி என் கண்களுக்கு தெய்வமாக இருக்கக்கூடிய, என் கடவுளாக விளங்கக்கூடிய என் தாயின் பாதத்தை நான் போற்றி வணங்கி நிற்கின்றேன் என் தாயே.
ஆமா ஆமா, சரி ராமா, என் உயிர் இருக்கும் வரைக்கும் உனக்கு எந்த குறையுமே நேராது.
அம்மா,
எழுந்திரப்பா.
அம்மா, எனக்கு நீ ஆசீர்வாதம் அளித்தால் அந்த மும்மூர்த்தி தெய்வங்களையும் எனக்கு ஆசீர்வாதம் வழங்கியதை போல்.
ராமா, சரி ஆ
ஆனால் இந்த இரவு வேளைகளில் என்னை உறங்கு ராமா என்று என்னை உறங்க வைத்த என் தாய் என்னை அழைத்த காரணம் ஏது?
சரி
ஏனம்மா, என்ன காரணம் என்று இரவு நேரத்தில் அழைத்தாய்? அந்நியர்கள் யாராவது படையெடுத்து வந்து விட்டார்களா? கள்வர்கள் யாராவது நம் கோட்டைக்குள் புகுந்து விட்டார்களா?
சரி.
யாராக இருந்தாலும் சரிம்மா, சீக்கிரம் சொல்லுங்கள்.
ஆ ராமா, அகில உலகத்திலே இந்த ஸ்ரீராம சந்திரமூர்த்தி இந்த நாட்டிலே இருக்கும் பொழுது நம்முடைய நாட்டிலே ஒரு கள்ளர்களோ திருடர்களோ வந்து விடுவார்களா?
அம்மா, அப்படி என்றால் ஏனம்மா உன் முகவாட்டம்?
ராமா, அப்படியா?
ஏன் பதற்றத்தோடு இருக்கிறாய்? என்னை இந்த இரவு நேரத்தில் அழைத்த விஷயம் யாது?
ராமா, நான் உன்னிடத்தில் சொல்வதாக இருந்தால் நீ சற்றேனும் என்னை தவறாக நினைக்க கூடாது.
அம்மா, அம்மா, என்றாவது உன்னை நான் தவறாக நினைக்கக்கூடியவனா?
இல்லையப்பா,
தாயை தவறாக நினைக்கக்கூடிய வகையிலா என்னை வளர்த்திருக்கிறீர்கள்?
அதுதானே.
தாய் பேச்சை மீறாதவன் அல்லவா இந்த தசரத ராமன்?
சரி,
ஒரு நாளும் உன் வார்த்தைக்கு நான் மறுவார்த்தை பேசியதுண்டா தாய்?
இல்லப்பா.
அம்மா, ஒருபோதும் என் மனமாகப்பட்டது தவறாக ஏற்றுக்கொள்ளாது. என்னவென்று சீக்கிரம் சொல்லம்மா.
ராமா, உன் தந்தையார் விடிந்தால் இந்த நாட்டையே உனக்கு பட்டாபிஷேகம் செய்து வைப்பதாக நாடு முழுவதும் பறைசாற்றி விழா கோலமானது நடந்து கொண்டிருக்கிறது.
அம்மா, ஆமா, உண்மைதான். எனக்கு பட்டாபிஷேகம் என்று சொன்னவுடன் அளவில்லா மகிழ்ச்சி அடைந்தவர் நீ அல்லவா?
ஆமா ராமா, இந்த நாட்டை உனக்கு பட்டாபிஷேகம் செய்து வைப்பதாக இருந்தால் முதலிலே சந்தோஷப்படுபவன் நான் தான்.
அதனால் என்ன அம்மா? உண்மைதான்.
ஏனென்றால் சின்னஞ்சிறு வயதிலே இருந்து பிறந்த நாள் முதல் வளர்ந்த நாள் வரை உன்னை தென்னங்கண்ணை தேனை ஊற்றி வளர்த்த நாள் எப்படி வளர்த்து வாலிபம் செய்வோமோ, என் அக்காவாகிய கோசலை விட உன்னை பார்த்து பார்த்து வளர்த்தது நான் தானே.
உண்மைதான். உண்மைதான் அம்மா,
உனக்கு ஒரு நல்ல காரியம் நடப்பதென்றால் முதலில் சந்தோஷப்படுபவளும் நான் தானே.
உண்மைதான்.
ராமா, இருந்தாலும் இத்தனை பெரிய சந்தோஷத்திலும் ஒரு குடம் பாலிலே ஒரு துளி விஷம் கலந்தது போல் ஆகிவிட்டதடா ராமா.
அம்மா, பெற்ற மகன்கள் நாங்கள் நால்வரும் நான்கு தூண்களை போல் இருக்க என் தாயாகப்பட்டவர் நீங்கள் கண் கலங்கலாமா?
சரி ராமா,
மகன்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது தாயாகப்பட்டவர் கண் கலங்கினார். தருதலை பிள்ளைகளால் தாய் தந்தை அழுகிறார் என்று ஊர் பேசும், உலகம் பேசும், உற்றார் பேசுவார்கள்.
சரி
அதனால் தாயே, மகன்கள் நாங்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது மாதர் குல மாணிக்கமாக விளங்கக்கூடிய என் தாய் நீ கண் கலங்க கூடாது.
ராமா, நான் கண்கள் கலங்க கூடாது என்று என் நான் பெறாத பிள்ளை ராமன் நீ நினைக்கிறாய்.
அம்மா, உண்மைதான்.
ஆனா நடப்பது என்னவென்று தெரியுமா
என்னம்மா?
ராமா? விடிந்தால் உனக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறது.
உண்மைதான்.
இரவோடு இரவாக உன்னுடைய தந்தையார் என்னை அழைத்தார். அழைத்த பிறகு இதோ அந்த என்னுடைய உன்னுடைய தந்தையாராகிய தசரத சக்கரவர்த்தி என்கிட்ட இரண்டு வரங்களை கேட்டார்.
ஆகட்டும் அம்மா.
என்னவென்று கேட்க அப்பொழுது என் கணவராகிய தசரத சக்கரவர்த்தி என்னிடத்தில் என்ன சொன்னார் தெரியுமா?
தந்தையாராகப்பட்டவர் இரவு வேளைகளில் உன்னை அழைத்தார் என்றால் என்னதான் நான் மகனாக இருந்தாலும் நீங்கள் கணவன் மனைவி, உங்களுக்குள் நீங்கள் பேசியிருப்பீர்கள்.
ஆமா
இருந்தாலும் தாயே, என்னை நீங்கள் அழைத்தீர் அல்லவா, எதற்காக என்று நீங்கள் உரைத்தால் ஆகும்.
ஆமா ராமா, இருந்தாலும் என் தந்தை உன்னுடைய தந்தையார் என்னை அழைத்து இரண்டு சத்தியங்களை வாங்கினார்.
அம்மா, என்னம்மா சொல்கின்றாய்? நீ சொல்வது அது ஒவ்வொன்றும் எனக்கு விந்தையாக இருக்கிறது.
அப்படியா? நானும் நினைத்தது அப்படிதான் அப்பா. அதனால எதுவாக இருந்தாலும் நான் செய்கிறேன்னு சொல்லி இருக்கும் போது ராமா, நான் எதுவாக இருந்து கேட்டாலும் நான் சொல்வதற்கு முன்பதாக எனக்கு நீ இரண்டு சத்தியத்தை செய்வாயா?
அம்மா, இதற்கு தானமா நான் இத்தனை நாட்களாக காத்துக் கொண்டிருந்தேன். என்னை சிறுவயது முதலாக இருந்து என்னை எடுத்து வளர்த்திய என் அன்பு தாய் அல்லவா?
ஆமா
நான் ஒவ்வொரு நாளும் உறங்குகின்ற பொழுது நான் நினைப்பேன், இப்பேற்பட்ட தாய் அங்கத்தில் நான் பிறக்காமல் விட்டேமே, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த தாய்க்கு நாம் என்ன கைமாறு செய்ய போகின்றோம் என்று நான் ஒவ்வொரு நாட்களாக நான் நினைத்தேன்.
சரி, சரி.
ஆனால் நான் நினைத்ததை இவ்வளவு சீக்கிரம் நடக்கும் என்று எனக்கு தெரியாமல் போய்விட்டது.
அப்படியா
பெற்ற மகனிடத்தில் கேட்க உனக்கு என்னம்மா தயக்கம்? மகனே ராமா, இரண்டு வரங்களை குடுடா என்றால் நான் கொடுக்காமலா போய்விடுவேன். உனக்காக என் உயிரை வேண்டுமானாலும் நான் தருவேன் தாயே.
ராமா, உன்னுடைய உயிரெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
வேறு என்னம்மா வேண்டும்?
நான் சின்னஞ்சிறு வயதிலே இருந்து உன்னை வளர்த்து வாலிபம் செய்வது உண்மையாக இருந்தா எனக்கு முதலிலே இரண்டு வரம் தருகிறேன் என்று சத்தியத்தை கொடுப்பா.
அம்மா, நீ உரைத்த பிரகாரம் உனக்கு எதுவாக இருந்தாலும் சரி, பெற்ற மகனிடத்தில் கேட்டாய் அல்லவா, உனக்காக நான் இரண்டு வரங்களை நான் தருகின்றேன் தாயே. என்னம்மா வேண்டும்?
ராமா,
அம்மா,
சின்னஞ்சிறு வயதிலே இருந்து உன்னை வளர்த்து வாலிபம் செய்தது இந்த கைகேயி நான் தான். ஆகையால் நான் உன்னிடத்திலே எதை போய் நான் எதிர்பார்க்க போறேன்? நான் என்ன கேட்க போறேன்? நான் கேட்கக்கூடிய வார்த்தை என்னவென்று தெரியுமா?
என்னம்மா வேண்டும்?
விடிந்தால் உனக்கு இந்த நாடு பட்டாபிஷேகம் செய்து வைப்பது உறுதிதான்.
உண்மைதான்.
ஆனா இருந்தாலும் நான் கேட்கிறேன் என்று மன வருத்தப்படக்கூடாது.
ஒருபோதும் நான் வருத்தப்பட மாட்டேன். நீ கேட்கின்ற பொழுது நான் கண்கலங்கினால் கையிலாகாத பிள்ளை என்று என்னை ஏளினம் பேசுவா. என்னம்மா வேண்டும்?
அப்படியா?
உண்மைதான்.
இந்த அயோத்தி மா நகரையே இதோ இந்த ராமருக்கு பதிலாக என் மகன் பரதன் மகுடாபிஷேகமானது செய்ய வேண்டும்.
அம்மா, இதை கேட்கத்தான் உனக்கு இவ்வளவு தயக்கமா?
ராமா,
ஏனம்மா, ராமன் ஆண்டால் என்ன, என் தம்பி பரதன் ஆண்டால் என்ன? ராமனை விட புத்தியில் சிறந்தவன் பரதன்.
சரி,
அதனால் பரதனை நாடாள வைத்து விட்டார் என்று ஊரார் பேசுவார்.
அப்படியா?
அப்படி பரதன் நாட்டை ஆண்டாலும் பரதனுக்கு பக்கத்துணையாக படை தளபதியை போல் இந்த ராமன் நான் இருப்பேன் அம்மா.
படை தளபதி போல.
உண்மைதான். நான் ஆண்டால் என்ன, பரதன் நாட்டை ஆண்டால் என்ன?
சரி
பரதனே நாட்டை ஆளட்டும் தாயே.
ராமா, நான் கேட்ட கேள்விக்கு நீ ஒரு பொழுதும் மறுத்து பேச மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அம்மா, ஏனென்றால் உன்னுடைய வளர்ப்பு அப்படி.
ஆமா, அப்படி இருந்தாலும் ராமா, என் மகனாகிய பரதன் இந்த நாட்டை ஆண்டு வந்தார்.
உண்மைதான். அம்மா,
இந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இதோ அண்ணன் ஸ்ரீராமர் இருக்கும் பொழுது பரதன் நாட்டை ஆளுகிறான் என்று சொல்லி என் பிள்ளைய தப்பா பேசுவாங்க.
அதனால் தாயே,
ஆகையால் இந்த நாட்டை பரதன் ஆளட்டும். இந்த ஸ்ரீராமர் அந்த காட்டை பதினான்கு வருடம் நீ வனவாசம் போகணும் அப்பா.
அம்மா, பரத நாட்டையால நான் பதினான்கு ஆண்டு காலம் கானகம் போக வேண்டும்.
ராமா, ஆமா,
இதை சொல்ல ஏனம்மா உனக்கு தயக்கம்?
எப்படி அப்பா சொல்வது?
என்னை எடுத்து வளர்த்தி என் அன்னை கூறுகின்ற பொழுது மறுத்து பேச மாட்டேன் ஒரு பொழுது. பதினான்கு ஆண்டு நான் கானகம் போகின்றேன் அம்மா. உன் வார்த்தைக்கு நான் மறுவார்த்தை நான் உரைக்காதவன்.
அப்படியா?
அதனால நாட்டை விட்டு பிரிகின்றோம், தன் தம்பிகளை விட்டு பிரிகின்றோம், கட்டிய மனைவியை விட்டு பிரிகிறோம் என்று கூட என் மனதிலே கலக்கம் இல்லை அம்மா.
ஆமா ஆமா, சரி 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 ராமா.
அம்மா, நான் கண்கலங்கினால் நாட்டுக்கு கண்கலங்கி நடிக்கின்றார் ராமன் என்று நாட்டில் உள்ளோர் ஏளனமாக நினைப்பார்.
ஆமா, அப்படியா?
உண்மைதான். அதனால நான் யாரை விட்டு செல்கின்றேன் என்று என் மனதினிலே கலக்கம் தெரியுமா தாயே?
யாரை விட்டு ராமா?
என்ன ஊட்டி வளர்த்த மாதா.